என்னையா என்னோட வந்தாச்சு? பஞ்சாயத்து பண்ண இன்னும் நாட்டாம கேட்காம?
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோகிராம கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன். சோஸ் ரெடியா? Sexy girls. இந்த மாதிரி இங்க புஷ், இந்த மாதிரி இங்க புஷ். கந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பார்க்கறேன். பேக்ல புஷ்.
வாங்கயா வாங்க. கடை வெட்டியா? என்ன 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
ஊர்ல குருமா இருக்கிற நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் 2 நாளைக்கு முன்னாடி வரலாம்.
சாப்பாடுலாம் நல்லா போட சொல்றோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
கொல்லிமலை சாமி கொல்லிமலை, அட கொல்லிமலை, கொல்லிமலை காடு புறா எங்கது சாமி? அதிலே கொட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி, அதிலே கொட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி. கொல்லிமலை, கொல்லிமலை, அட கொல்லிமலை, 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 கொல்லிமலை காடு புறா எங்கது சாமி? அதிலே கொட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி, அதிலே கொட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கில்ல சாமி. பாசிமணி நாங்க பாசிமணி ஐயா பாசிமணி ஊசி பவன விற்போமே சாமி. கை பாக்குறேக சோசியம் சுத்துவோம் சாமி, கை பாக்குறேக சோசியம் சுத்துவோம் சாமி. சாமி பாசி மேல ஊசி பண்ணி விற்போமே சாமி, கை பாக்குறேக சோசியம் சுத்துவோம் சாமி. பாசி மேல ஊசி பண்ணி விற்போமே சாமி, கை பாக்குறேக சோசியம் சுத்துவோம் சாமி. சாமி பாக்குறேக சோசியம் சுத்துவோம் சாமி. பொய் புரட்டு சொல்ல மாட்டோம் போலீசுக்கும் போக மாட்டோம். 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 களவுகளும் செய்ய மாட்டோம் கச்சேரிக்கும் போக மாட்டோம். களவுகளும் செய்ய மாட்டோம் கச்சேரிக்கும் போக மாட்டோம். களவுகளும் செய்ய மாட்டோம் கச்சேரிக்கும் போக மாட்டோம். களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம், எந்த வர மாட்டோம், சாமியை மறக்க மாட்டோம்.
இருத்தா ஏமா, எங்க ஊர்ல நாங்க காசுன்னு காசுன்னு பார்க்காம பணம்னு பணம்னு பார்க்காம எவ்வளவு நாங்க காயை செலவழிச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க சாமி அவ்வளவு பெரிய சாமியா?
ஆனா எங்க குலம் பெரிய குலம் சாமி.
அப்ப உங்க குளத்துல ஒரு 50 மண்ணு கொட்டலாமா?
ஆனா அந்த கடைக்கு எவ்வளவு சாமி?
சரி.
ஆனா உங்களை எப்படின்னு தெரியுமா? உங்க தாய்மார் ஒரு பணம் தான் சாமி பொங்க வைப்பாங்க.
எங்க ஆத்தா எங்க அம்மா எல்லாருமே ஒரு வாரம் தான் வைப்பாங்க.
எங்களை அப்படி இல்ல சாமி, 7 பானைக்கு மேப்பான பொங்கு சாமி.
சரி. அப்ப 6 மணி ஓட்டையை போட்டு 7வது மணி பொங்க வைப்பீங்க.
ஆனா அப்படி இல்ல சாமி, நாங்க என்ன பலி கொடுப்பீங்க நீங்க?
சரி. நாங்களா ஆடு கோழி குஞ்சு பலி கொடுப்போம்.
அப்படி கொடுப்பீங்க.
ஆமா.
எங்களை அப்படி இல்ல, எருமைக்கடை வெட்டி பலி கொடுப்போம், வெட்டி பறிச்சுருவோம் சாமி.
சரி. நீங்க எங்க அப்பா?
அதான் எங்க குலம் பெரிய குலம்.
ஓ அப்படியா?
பொய் புரட்டி சொல்ல மாட்டோம், போலீசுக்கும் போக மாட்டோம். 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 களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கும் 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 போக மாட்டோம். எந்த வர மாட்டோம், சாமியை மறக்க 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 மாட்டோம். கோழிக்கறி திங்க மாட்டோம்.
ஏன் திங்க மாட்டேங்க கோழிக்கறி?
ஆனா ஏ சாமி, கே சாமி, அந்த தம்பி கே சாமி.
ஆமா, ஏன் திங்க மாட்டீங்க கோழிக்கறி?
அப்படியா? உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன விசேஷம் சாமி?
எங்க வீட்டுல இன்னைக்கு பெரிய கோயில் திருவிழா.
ஆமா.
ஆமா. எங்க வீட்டுக்கு எங்க மாமியா வந்துச்சு.
உங்க வீட்டுக்கு யார் விருந்தாளி வந்திருக்கா சாமி? உங்க மாமியா வந்துச்சா? அப்புறம் என்ன சாமி சொல்லு சாமி?
ஆமா. எங்க மாமியா வந்துச்சா காலையில 2 முடி அரிசியை போட்டு நல்லா ஆட்டி தோசையும் இட்லியும் சுட்டு சுட்டு வச்சேன்.
சரி சரி. அரை சொல் சாமி.
என் மாமியா நல்ல முடி புடிச்சிச்சு.
சரி சரி.
மத்தியானம் நல்ல கோழி அடிச்சு சோறு காய்ச்சி வச்சிருந்தேன்.
ஆமா.
அதையும் வசமா ஒரு புடி புடிச்சிச்சு.
அரை நல்லா இருக்கு சாமி.
சாயந்தரம் ஆட்டுக்கறி எடுத்து குழம்பு வச்சு அதையும் ஒரு புடி புடிச்சிச்சு.
ஐயோ போச்சே. கொஞ்சம் வாங்க, எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட சரசம் பண்றக்கே வாட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
எப்படி சாமி?
காலையில விடுவிச்சு பாருங்க, இங்க சாணி அள்ளிக்கிட்டு ஆமா குளத்தாங்கரை பக்கம் போச்சு.
சாமி.
அங்க போய் சாணியை கொட்டுச்சா, கொட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த பின்னால அந்த கோழி இருக்கு பாருங்க, அது மாதிரி பின்னாலே போயிட்டே இருந்துச்சு. அதுல இருந்து தாங்க நான் கோழி கடிச்சுங்க.
அட அதான் சாமி கோழி கட்ட மாட்டேங்கிறோம்.
ஏமா உங்க பொண்ணு வழியா அவ்வளவு இப்படி இருக்கீங்களாக்க?
அட சாமி, காலையில எழுந்திருச்சு ஊசி பாசி கொண்டு போய் தாய்மார்கிட்ட வித்துட்டு கஞ்சி வாங்கிட்டு வந்து குடிப்போம் சாமி.
சரி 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 சரி.
காலையில 6 மணிக்கு போறவங்க சாயந்தரம் 6 மணிக்கு எங்க கூட்ட சாமினா கூட்ட சேர்க்க மாட்டேன் சாமி.
உங்க கூட்டத்துல? எங்க கூட்டத்துல அப்படி இல்ல.
எப்படி சாமி?
என் பொண்டாட்டி புள்ள தாயி தகப்பேன் எல்லா பேரும் இப்படி கிராமத்து வழியா ஒரு 20 நாள் சுத்தி வந்தாலும் சரிதான்.
இது எப்படி சாமி?
எங்க வீடு கதவு திறந்து போயே இருக்கும் பாத்துக்க.
சாமி, நம்ம மான மரியாதை எந்த கடையில இருக்கு சாமி?
மாலை சென்ட்ரல் பேங்க்ல அடகு வச்சிருக்கோம்.
காலையில போகும்போது நம்ம ஐயாக்கு சொல்லி வாங்கிட்டு பாருங்க.
<laughs>
ஒற்றுமையா சேர்த்திடுவோம், ஊரூரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்த்திடுவோம், ஊரூரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்த்திடுவோம், ஊரூரா சுத்திடுவோம், ஒற்றுமையா சேர்த்திடுவோம், பச்சைகளும் குத்திடுவோம், பல ஊரு சுத்திடுவோம், பச்சைகளை குத்திடுவோம், பல ஊரா சுத்திடுவோம், பச்சைகளை குத்திடுவோம், பல ஊரு சுத்திடுவோம், பச்சைகளை குத்திடுவோம், பல ஊரா சுத்திடுவோம், பச்சை கஞ்சி வாங்கிடுவோம், பெரும்போக்குல தூக்கிடுவோம், பச்சை கஞ்சி வாங்கிடுவோம், பெரும்போக்குல தூக்கிடுவோம், பச்சை கஞ்சி வாங்கிடுவோம், பெரும்போக்குல தூக்கிடுவோம், பச்சை கஞ்சி வாங்கிடுவோம், பெரும்போக்குல தூக்கிடுவோம். ஆயோடு சாமியில குத்துதைய சாமி, உங்க படவருக்கு சாமி, ஆயோடு சாமியில குத்துதைய சாமி, உங்க படவருக்கு சாமி, உங்க படவருக்கு சாமி. ஐயா முனியம்மா, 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 என்னை நீங்க கேளுங்க சாமி, நான் உங்கள் ரத்தம் என்ன விட்டேன்னு சாமி, நான் உங்கள் ரத்தம் என்ன விட்டேன்னு சாமி. பரவனாச்சி பரவனாச்சி கிருபனால வாழுற சாமி, பரவனாச்சி கிருபனால வாழுற சாமி, நான் படிப்பது பேரும் போன காட்டுங்க சாமி, நான் படிப்பது பேரும் போன காட்டுங்க சாமி. சாமி மத்தியமலை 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 நாங்கள சாமி,
உட்கார்ந்து பேசுறாங்க ஐயா, உட்கார்ந்து பேசுறாங்க. இந்த மாதிரி தலைவாரி பையன் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாங்க.
என்ன மனுஷன்?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே வான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.
ஏன் இப்படி பண்றீங்க? கிறுக்கு மெண்டல் பண்ணலாம், கெட்ட பண்ணலாம். மூஞ்சி மோனை மூஞ்சி மோனை.
உங்களோட 52வது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடு வருவீங்க.
52 வயசுக்கு மேல
அதுவே பழகிரும்.
சீக்கிரம் சொல்லுங்க.
இடுப்பு எடுப்பா இருந்தா பிள்ளை பக்கம் பாப்பா.
லேசா அப்படி இடுப்பு பிடிச்சு கிள்ளதுக்கு இம்புட்டு பையனை வேலையை விட்டு வந்து உட்காந்துருக்கீங்களே. ஏன்னா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு போறீங்களா? சரியா, அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கிறா அவனை.
ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே கூடி குத்துனாலும் ஒரு கூட்டம்.
நாங்க கத்து.